Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ரோஜா செடியில் வந்து பூக்கள் வந்து கல் ரோஸ் மாதிரி உதிராமல் ஒரு ஒரு வாரத்துக்கு தாராளமாக செடியில் வந்து அது பூத்துச்சுன்னா அப்படி இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறீங்க. அது பூக்கள் பூத்துட்டு உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கிற மாதிரி கலெக்ஷன் இப்போ வந்து காமிக்க போகிறேன். அது என்னென்ன கலெக்ஷன்றதை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ரெடி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இது பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் பூத்துச்சுன்னு வைங்களேன், கரெக்டாக ஒரு ஃபோர் டேஸ்லேருந்து ஒன் வீக் வரைக்கும் பூக்கள் வந்து வெயில் ஒரே இடத்துல நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பூ வாடாமல் இருக்கும். பூவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக பூக்கும். அது சிங்கிளாக இருக்க மாதிரி தெரியுது. இந்த மாதிரி பூ வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து தாராளமாக வந்து மொட்டு வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் ஒரு தளவுலன்னு பார்த்தீங்கன்னா மூணு மட்டும் குறை இல்லாமல் இந்த மாதிரி வைக்கும். பூ வந்து நல்லா நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தாஜ்மஹால் ரோஸ் வந்து பூக்கள் வந்து கொட்டாது. அதுலேயே இது பார்த்திங்கன்னா ரெட் கலரு, இந்த ரெட்டு பெங்களூர் ரோஸ் தான், ஊட்டி ரோஸ்ன்னுவாங்க, பெங்களூர் ரோஸ்ன்றாங்க, கல் ரோஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து தாராளமாக கொட்டாது. உங்களுக்கு செடியில் அப்படியே இருக்கும். செடி பாருங்கள் எந்த அளவுக்கு செடி நல்லா இருக்குன்றத. இந்த ஆரஞ்சு கலர் வந்து கல்கத்தா ரோஸ்ன்னுவாங்க. ஸ்டார் மாதிரி இருக்கும், ஃபுல்லாக மலர்ந்துருச்சுண்டா மொட்டு டைப்பில். ஆரஞ்சுலேயே இன்னும் ரெண்டு மூணு வகை ஆரஞ்சு இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷனில் வந்து நிறைய வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் பூ வந்து நல்லா எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்து பெருசு பெருசாக பூக்குன்ற மாதிரி நினைப்பீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக பெரிய பெரிய பூவாக வந்து வரும். அதில் இது ஒயிட்டு வித் பிங்க்கு எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டில் தான் இந்த மாதிரி கலர்ஸ் வரும். நார்மல் மதர் பிளான்ட்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த yellow colour, red, white, sandal, pink, orange இந்த மாதிரி நார்மல் கலர் மட்டும்தான் மதர் பிளான்ட்டில் வரும். மற்ற கிராஃப்டிங் பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலரு, மற்ற ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டில் மட்டும்தான் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள் தேவைப்படுதுன்னா வீடியோ தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைண்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்போட கேட்லாக் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் வேண்டுற செடியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். செடியோட குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டு பிரான்ச்சு குறையில்லாமல் அனுப்புவோம். இதில் பார்த்தீங்கன்னா நாலு பிரான்ச் இருக்குது. மேக்ஸிமம் இந்த மாதிரி ரெண்டு பிரான்ச்சு குறையில்லாமல் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு காமிக்கிறோம். மேக்ஸிமம் ரெண்டு பிரான்ச்சு குறையில்லாமல் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த செடி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணுங்கள். ரோஸ் செடி வேறு ஃப்ரூட்ஸு, பிளான்ட் ஐட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.